நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும் நீங்கள் டெய்லராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெய்லராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ எல்லாத்துக்கும் வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும் ஏன்னா நம்ம ப்ளவுஸ் கூட நம்ம சீக்கிரமாக தச்சிருவோம் ஆனால் வந்து கொக்கி வைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது அரை மணி நேரம் ப ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா அரை மணி நேரம் கொக்கி வைக்கிற வெளியே அதில் சரியாக போயிடும் ஆனால் வந்து அஞ்சு நிமிஷம் கூட நம்மளுக்கு அதிகபட்சம்னா அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஒரு கொக்கி ஈஸியாக நம்ம வச்சு முடிச்சுட்டு போயிடலாம் இந்த மிஷின்லேயே நம்ம கொக்கியை வைக்கிறது கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிங்க நம்ம முதல் முறையா நம்ம மட்டும் தான் இந்த குக்கியை மிஷின்ல வச்சிருக்கோம் நீங்க எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க யாருமே வந்து மிஷின்ல கொக்கி வச்சிருக்க மாட்டாங்க அது இந்த பா கொக்கி கண்டிப்பா வந்து யாருமே வச்சிருக்க மாட்டாங்க ட்ரை பண்ணி பாருங்க நீங்க யூடியூப்லோட சர்ச் பண்ணி பாருங்க யாருமே அந்த கொக்கியை வச்சிருக்க மாட்டாங்க நம்ம தான் முதல் முறையாக அந்த கொக்கி நம்ம தச்சிருக்கோம் நான் ஒரு வருஷமா இந்த கொக்கி வந்து நான் மிஷின்ல தான் வச்சிட்டு இருக்கேன் ஒரு தடவை நானா ட்ரை பண்ணி பழகி இது நம்மளுக்கு சாத்தியப்படுமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன் அதுல இது வரைக்கும் நான் கொக்கி வந்து மிஷின்ல தான் வச்சிட்டு இருக்கேன்